அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் ஆட்டி படைக்கும் ஆடி மாதம். ஆடி மாதமான அடுத்த பதினான்கு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் க சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகத்தில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குறிப்பா மகர ராசினருக்கு இத்தருணங்கள்ல குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். உண்மையில் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதால் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தொழில் ரீதியான தடைகள், உத்தியோக ரீதியான தடைகள், சுபகாரிய சம்பந்தமான தடைகள் விலகி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல் பண ரீதியான கஷ்டங்களும் குறைய இருக்குது. திருமண முயற்சிகள்ல எளிதில் கைகூடக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலையை செய்ய இருக்கீங்க. சகோதர ஆதரவு உண்டுங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த மனக்குழப்பங்கள், தேவையில்லாத தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குரு உங்களுக்கு தைரியத்தையும் வெற்றியையும் தருவாருங்க. அதே போல அரசாங்க சம்பந்தமான முயற்சிகள்ல இழுபறியில் இருந்த பல காரியங்கள் வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான தடங்கல்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் சுபகாரிய முயற்சிகள் ரீதியாகவும் தொழில் மற்றும் வியாபார ரீதியாகவும் ஏற்பட்டு வந்த பல காரியங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய விதத்தில் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இந்த காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. அதே நேரம் ராசிநாதன் சனி வக்ரம் பெறுகிறாரு. தடைகளும் தடுமாற்றமும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. என்றாலும் குரு பார்வையால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடி விடுங்க. சுப விரயங்கள் அதிகரிக்கும் என்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் துணிந்து மேற்கொள்ளலாங்க. சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இந்த காலகட்டங்கள்ல முடிவடையுங்க. உத்தியோகத்தில் கேட்ட மாறுதல்கள் கிடைக்கலாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்தவரை குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஐந்து இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க குருவும் செவ்வாயும். அபூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு செவ்வாய் சேர்க்கை நன்மைதான் என்றாலும் குரு விரயாதிபதியாக இருப்பதால விரயங்கள் அதிகமாக தாங்க இருக்கும். இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. குறிப்பா வீடு இடம் வாங்குவதற்காகவும் வீட்டிற்கு தேவையான உலை விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காகவும் செலவிட இருக்கீங்க. கல்யாண முயற்சிகள்ல தடைபட்டு வந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருப்பதால அதற்கான முயற்சிகளை நீங்கள் துணிந்து மேற்கொள்ளலாங்க. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மகர ராசியினருக்கும் கூட புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல் கடமையில் இருந்து தொய்வு அகல இருக்குது. வெளிநாட்டிலிருந்து அனுகூலமான தகவல்கள் வரலாங்க. சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அவர்கள் பாக பிரிவினைக்கு சம்மதிப்பாங்க. இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதனாகவும் அனாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. மருத்துவ செலவுகள் அதிகரித்து மனதை வாட்டுங்க. அருகில் இருப்பவர்களுடைய அனுசரிப்பு குறையுங்க. பொருளாதார நெருக்கடியின் காரணமாக கைமாற்று வாங்கும் சூழ்நிலை உருவாகுங்க.
எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைத்தாலும் அதில் குறுக்கீடுகள் வந்தபடி இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நல்ல வாய்ப்புகள் வந்த போதிலும் அது கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாங்க. அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்ற இறக்க நிலை உருவாகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக ப- பணியாளர்களால் தொல்லைகள் உண்டுங்க. கலைஞர்கள் சம் சந்தர்ப்பங்களை சாதகமாக்கிக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தரும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. பெண்கள் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த கடன் சுமை குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் சற்று பலக்குறைவு பலக்குறைவாக இருப்பதால் கணவன் மனைவி உறவுகள் எச்சரிக்கையோடு கையாள வேண்டுங்க. முன்கோபம் அதிகரிக்குங்க. பண விவகாரங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. கொடுக்கல் வாங்கலில் குழப்பங்கள் வந்து மன அமைதி கெடலாங்க. ஒன்பதில் கேது சஞ்சரிக்கிறாரு. அதிகமான பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் முயற்சித்தாலும் பயணங்களை குறைத்து கொள்ள முடியாதுங்க. இந்த பயணங்களால் எந்த ஒரு ஆதாயமும் இல்லை என்றாலும் பயண செலவுகள் என்பது இருந்து கொண்டுதாங்க இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த ஒரு செயலை செய்யாமல் இருப்பது நல்லது. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்பட்ட பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. கோவிலில் பரிகாரத்தை மனம் உருகி வலம் வாருங்கள். தொல்லைகள் விலகும், நன்மைகள் சேரும்.